டாடிமா உன்னதான் ரொம்ப மனம் விரும்பி கேட்குறாரு.
யாரு?
ஓஹோ! எந்த ஊர்ல? எந்த ஊர் அது? அப்படியா? எனக்கு தெரியாம சதீஷ்க்கு ஃப்ரெண்டு இருக்கலாம் வாய்ப்பே இல்லையே. எப்பா க என்னது கலாய்ச்சது போதும் ராஜீவ் பாய் வேற வேலை இருந்தா பாப்பா போப்பா ஏப்பா போப்பா. சிரிக்க இப்போ டைம் இல்லை. ஓ ஹாய் கண்ணன். அப்படியா? மூணு நாள்ல ஃபேக் ஐடியா விசாரிச்சு வந்தா நாங்கள் என்ன பண்ணுவோம்? பூரா பாயில ஃபேக் ஐடியா வருது. ஓஹோ! அதானே பார்த்தேன். ம் மூணு நாள் ஃப்ரெண்டாக இருந்தாலும் எனக்கு தெரியாமல் இருக்க வாய்ப்பு இல்லையேன்ற நானும் மூணு நாள் நான் லைவ் வரேனே, அதனால கேட்டேன். சரி விடுங்க, ஃபேக் ஐடி ஒரு ஆயிரம் பார்த்தாச்சு விடுங்க. ஆக்சுவலாக நானே உங்கள் ஃபேக் ஐடி தான் நினச்சேன். வணக்கம்டா மாப்பிள்ளை, திருச்சியிலேருந்து.
வாங்க வாங்க வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
நீங்கள் ஒரிஜினலா கோகுல்? சரி கோகுல், விடுங்க விடுங்க, நோ ப்ராப்ளம். அதுக்கு ஏன் பதறீங்க?
கோபால, ஹன்சிகா எங்க போச்சு சொல்லு.
அந்த கோபால் இல்லை, இவர் வேற கோபாலம். இவர் ஐஸ்வர்யா கேட்டு வந்திருக்காரு. ஆள் காலுக்கு யாராவது ஒரு ஃபேக் ஐடி கேட்டுன்னு வராங்க.
யாருப்பா அது?
ஹாய் ஹாலினி, அவர் கோகுலம். இங்கே ஆல்ரெடி கோபால்னு வராரு இப்போ ஒருத்தர். அஞ்சு உங்களை மாதிரி தான் எல்லாம் ஃபேக் ஐடியா தான் வந்தால் நமக்கு யார் தெரியுது? அவர் வந்தார் இப்போ ஒருத்தர். இப்போல்லாம் நிறைய பேர் யாரையாவது ஒருத்தர் கேட்டுன்னு வருவாங்க.
அவரு தெரியுமா, இவரு தெரியுமா, இவங்கள தெரியுமா, அவங்கள தெரியுமா?
எங்களுக்கு யாரையும் தெரியாதுப்பா, எங்களுக்கு எங்களை மட்டும் தான் தெரியும். உங்களை பற்றி மட்டும் கேட்டுவாங்க, யாரை பற்றி கேட்காதீங்க, எங்களுக்கு யாரையும் தெரியாது. ஓகேவா? தெரிஞ்சால் நீங்கள் கேட்குறப்போ நாங்களே சொல்லுவோம்.
வீடியோ நாங்கள் வீடியோ போடுறோம், ஷார்ட்ஸை போடுறோம், அதை பாருங்க.
ஓ ஐ சி. ஆமாம், ஓ ஐ சி தான்.
பிடிச்சிருந்தா லைக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
என்னது தாடிக்கார சதீஷா? இந்த என்ன பேர் கோகுல் போடுறாரு அவரு. சில்வர் வச்சிருக்காரு.
இல்லைங்க, தாடியெல்லாம் இல்லைங்க, தாடியெல்லாம் இருக்கு.
வணக்கம் சங்கிலி துரை. மதியம் சாப்பிட்டோம், நைட் தான் சாப்பிடணும். நந்து welcome sister. சாப்பிட்டாச்சா? எப்படி இருக்கேன்?
ஏண்டா அசிங்கமாக ஏதாவது கேட்பான்டா புறம்போக்குங்களா, வேறு வேலை இருந்தால் போய் பாடுறா பிடுங்கி. பேனர் யாரும் இல்லைன்னு நினைக்கிறேன். வந்துட்டு இருக்கார். இரவு வணக்கம். அப்படியே சில்வண்டு அவர் சும்மா கலாய்க்கிற தாடியாக தான் இருக்கார்.
யார் எல்லாம் இல்லப்பா.
அவர்லலாம் கரெக்டாக தான் இருக்குது. நீங்கள் கேட்டு வரீங்களா ஐஷு, அது என்ன அன்சி, இன்னும் பேர் சீதா, இந்த மாதிரி நிறைய ஃபேக் ஐடி சுற்றுறாங்க. அவங்கெல்லாம் கேட்டால் நாங்கள் எங்கே போகிறது சொல்லுங்கள்.
ஏ பாப்பாய் வாங்க.
ஃபேமஸ் சிஸ்டர் நான் நாகப்பழம் சாப்பிட்றேன். இதை சாப்பிட கூட தனியாக டைம் இல்லை. மகிக்குட்டி வாங்க.
மதிப்பிற்குரிய சில்வண்ட் அவர்களே.
மகி வந்து போன சண்டேலேருந்து வராது நம்ம லைவ்ல. இன்னைக்கு வரை வேற யாரையும்.